Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அபி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ ராகவ் வந்து இங்கே பார், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிட்ட விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், இது வேறு யாருக்கும் தெரியக்கூடாதுன்றாங்க. ஆமாம், இது ரொம்ப பெரிய சிதம்பர ரகசியம், இதை போயிட்டு சொல்லுவாங்களா? இங்கே பாரியா, நான் வந்து எல்லாத்துக்குமே பொறுத்துட்டு இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அஞ்சலி அக்கா மட்டும்தான் காரணம், அதுக்காக தான் பொறுத்துட்டு இருக்கேன். நீ என் மேலே தேவையில்லாமல் பழி போட்டதுக்கே அஞ்சலி அக்கா எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்றத நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால நீ உன் வேலையை மட்டும் நீ பார்த்தா போதும். ஒருவேளை நான் சொன்ன அடுத்த நிமிஷம் அஞ்சலி அக்காவோட நிலைமையை நினைச்சு பாருன்றாங்க. நீ செஞ்சாலே செய்யக்கூடிய ஆளு தான், ஏன்னா முரளியும் நீயும் சேர்ந்து என் அக்காவுக்கே நம்பிக்கை துரோகம் பண்றீங்களன்றாங்க. உடனே அபி கோபப்பட்டு போதும் நிறுத்து, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை பேசினேன்னா நடக்கிறதே வேற, என்னை பத்தி எது இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசு, தெரியாத உன் இஷ்டத்துக்கு நீயா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணோம்னா அதை தாங்கிக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா எப்படி அமைதியாக இருக்கணுமோ அப்படின்னு இருந்துக்கோ, அவ்வளோதான் உனக்கு மரியாதைன்னு சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டது ராகவ், உண்மையே இருக்கவங்களுக்கு தான் கோபம் வரணும், நீ போலியா நடிக்கிறவ தானே, உனக்கு எதுக்கு கோபம் வருதுன்றாங்க. உடனே அபி இதே மாதிரி பேசியிருந்தா கண்டிப்பா நான் வீட்டை விட்டே போயிடுவேன்னு சொல்லி அபி பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.